வணக்கம் நண்பர்களே, ஒரு உண்மைய சொல்லட்டுமா? இந்த உலகத்துல உங்களுக்கான மரியாதை, உங்க செல்வாக்கு எல்லாமே உங்க மதிப்ப வச்சுதான் தீர்மானிக்கப்படுது. நீங்க சும்மா வந்து நின்னாலே நாலு பேர் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னா உங்க மதிப்பை நீங்க தான் கூட்டிக்கணும். அதுக்கு 15 ரகசியங்களை இப்ப பார்க்கலாமா? 1. குறைவா பேசுங்க. லொட லொடன்னு பேசிட்டே இருந்தா யாரு மதிப்பா? தேவைக்கேத்த மாதிரி நறுக்குன்னு நாலு வார்த்தை பேசுங்க. மௌனமா இருந்து தேவையானப்ப மட்டும் பேசுறவன் வார்த்தைக்கு தான் பவர் அதிகம். 2. உங்களை நீங்களே மதிக்க கத்துக்கோங்க. எனக்கு இது வராது, நான் வேஸ்ட்டுன்னு நீங்களே உங்களை தாழ்த்திக்கிட்டா மத்தவன் எப்படி மதிப்பான்? முதல்ல உங்க முதுகுல நீங்களே தட்டிக்கோங்க. 3. இல்லன்னு சொல்ல பழகுங்க. எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுனா உங்களை ஈஸியா யூஸ் பண்ணிப்பாங்க. முடியாதுன்னா முகத்துக்கு நேரா ஆனா மரியாதையா நோ சொல்லுங்க. அது திமிரு இல்ல, உங்க சுயமரியாதை. 4. புறம் பேசாதீங்க. ஒருத்தர் இல்லாதப்போ அவரை பத்தி தப்பா பேசுனா நாளைக்கு உங்களை பத்தியும் தப்பா பேசுவாங்க. உங்க கேரக்டர் டேமேஜ் ஆயிடும். அதனால காசிப் பேசாதீங்க. 5. யோசிச்சு பதில் சொல்லுங்க. கேள்வி கேட்டா உடனே படபடன்னு பதில் சொல்லாதீங்க. ஒரு செகண்ட் நிறுத்தி நிதானமா யோசிச்சு பதில் சொல்லுங்க. அப்போதான் உங்க வார்த்தைக்கு ஒரு வெயிட் இருக்கும். 6. வேலையில கவனம் வைங்க. அடுத்தவன் என்ன பண்றான்னு பாக்காதீங்க. உங்க வேலையில நீங்க பெஸ்டா இருங்க. உங்க வேலை தான் உங்க உண்மையான அடையாளம். 7. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் முக்கியம். விலையுயர்ந்த ட்ரெஸ் போடணும்னு இல்ல, ஆனா போடுறத சுத்தமா நீட்டா அயன் பண்ணி போடுங்க. ஆள் பாதி ஆடை பாதி, ஞாபகம் வச்சுக்கோங்க. 8. அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. ஒரு தப்பான முடிவு மொத்த மதிப்பையும் காலி பண்ணிடும். நிதானமா யோசிச்சு நல்லது கெட்டது தெரிஞ்சு முடிவெடுங்க. 9. விவாதம் பண்ணாதீங்க. சண்டை போட்டு கத்தி ஜெயிக்கிறத விட சிரிச்சுட்டே அமைதியா விலகுறது தான் புத்திசாலித்தனம். 10. அறிவை வளர்த்துக்கோங்க. தினமும் புதுசா எதையாவது கத்துக்கோங்க. அறிவு உள்ளவனுக்கு தான் இந்த உலகத்துல எப்பவுமே மரியாதை. 11. கேட்க பழகுங்க. நீங்களே பேசிட்டு இருக்காம மத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேளுங்க. அது அவங்க மேல நீங்க வச்சிருக்க மரியாதைய காட்டும். 12. தற்பெருமை பேசாதீங்க. நான் அப்படி நான் இப்படின்னு நீங்களே சொல்லக்கூடாது. உங்க திறமைய பார்த்து ஊர் உங்களை பாராட்டணும். 13. எல்லாருக்கும் ஈஸியா கிடைச்சிடாதீங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி போய் நிக்காதீங்க. தேவைக்கு அதிகமா நல்லவனா இருந்தா உங்க மதிப்பு குறைஞ்சிடும். கொஞ்சம் பிஸியா இருங்க. 14. பொருளாதாரத்துல ஸ்ட்ராங்கா இருங்க. கசப்பான உண்மை என்னன்னா காசு இருக்கிறவன் பேச்சுதான் இந்த உலகம் கேக்கும். சோ நல்லா உழைச்சு முன்னேறுங்க. பணக்காரனா இருங்க. 15. சொன்ன வாக்க காப்பாத்துங்க. செய்ய முடிஞ்சா வாக்கு கொடுங்க, இல்லனா அமைதியா இருங்க. நம்பிக்கை போச்சுன்னா எல்லாம் போச்சு. இந்த 15 விஷயத்தையும் ஒரே நாள்ல மாத்த முடியாதுதான்டா. ஆனா இன்னையில இருந்து முயற்சி பண்ணுங்க. உங்க மதிப்பு ஆட்டோமேட்டிக்கா உயரத நீங்களே பாப்பீங்க. நன்றி.